வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு நம்ம கைத்தறி கதம்பத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால காந்தா எம்ப்ராய்டர்ட் பிளவுசஸ் காமிச்சோம். இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் கலெக்ஷன் ஆஃப் பிளவுசஸ் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற blouses batik hand painted blouses. இந்த பிளவுஸ் ரொம்ப ஸ்பெஷல். நான் காமிக்கும் போது உங்களுக்கு சொல்றேன். பத்திக்ன்றது ஒரு மெழுகு வச்சு ரெசிஸ்ட் டைப் பண்ற டெக்னிக்கு. இந்த கலெக்ஷன்ல இருக்க ஒரு ஒரு பிளவுஸும் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பெயிண்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இது பின்னால பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணிருக்கிறது. இந்த பிளவுஸ்ல பெயிண்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பேட்டர்ன் மேல மெழுகு போட்டுட்டு அப்புறம் சாயத்தொட்டியில டிப் பண்ணும்போது அந்த மெழுகு எங்கெல்லாம் போலியோ அங்கே கலர் போகும். ஸோ இது வந்து ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நேச்சுரல் டெக்னிக். இதெல்லாம் ஹேண்ட்மேட் பிளவுசஸ். ஒன்னொரு டிசைனர் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஆஃப் ஆர்ட் மாதிரி இருக்கும். நாங்கள் சைஸஸ் வந்து தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்கு. நான் ஒரு ஒரு சைஸையும் உங்களுக்கு ரெண்டு மூணு பிளவுஸ் காமிக்க போறேன். மொத்த கலெக்ஷனாக நீங்கள் எங்கள் ஸ்டோரில் வந்து பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிறது சைஸ் தேர்ட்டி டூல ஆரம்பிக்க போகிறேன். இது ஒரு அழகான லைட் ப்ளூ பிளவுஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பத்திக்கில் வேக்ஸஸ் தெரியும். அது இல்லாமல் இந்த ஹேண்ட் பெயிண்டிங் வந்து ரொம்ப pink yellow flower. Of course இங்கே வந்து பெரிய வேலை வந்து பேக்கில் தான் இருக்கு. இந்த ரெண்டு கிளி எத்தனை கலர்ல பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்ப நுணுக்கமான வேலை இது. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பிளவுஸ். இந்த கலெக்ஷன்ல இப்போ நிறைய பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஹை நெக் தான் இருக்கும். ஏன்னா பின்னால வந்து இது பெயிண்டிங் மாதிரி இருக்கு. ஹை பேக் போட்டால் தான் ஃபுல்லாக தெரியும். Beautiful hand painted blouse. இது வந்து அந்த வேக்ஸ் பாருங்க, இந்த சின்ன சின்ன இது தெரியுது இல்லையா, இதெல்லாம் தான் அந்த மெழுகு உடஞ்ச இடம். அதுல கலர் வந்து டிஃப்ரெண்டா போகுது. வாஷ் பண்ணி சுடு தண்ணியில வாஷ் பண்ணா மெழுகு உருகிடும். காட்டன் தான், ஆனா துணி பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா இது நிறைய தடவை வாஷ் பண்ணி ப்ராசஸ் பண்ணதால ஃபீல் ரொம்ப லக்ஸூரியஸா ரிச்சா இருக்கும் இந்த பிளவுசஸ்லாம். இதெல்லாம் டிசைனர் பிளவுசஸ். நீங்க மேட்சிங் தான் போடணும்னு இல்லை, கான்ட்ராஸ்ட் போடலாம். நிறைய புடவைகளோட இந்த பிளவுஸ் போடலாம். இந்த பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand five hundred and seventy rupees. நம்ம சைஸ் தேர்ட்டி டூல பார்க்க போற அடுத்த பிளவுஸ் வந்து ஒரு ஸ்டைலிஷ் ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ். இது பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்ல போல்ட் டிசைன்ஸு, நல்ல மல்டி கலர் பூ. இதெல்லாம் ஹேண்ட் பெயிண்டட் ஃப்ளவர்ஸ். ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா பிங்க், ரெட், ஆரஞ்ச், எல்லோ இதெல்லாம் அந்த மர்ஜா இருக்கு. கலர்ஸை பார்த்தா லுக் வந்து ரொம்ப லக்ஸூரியஸா இருக்கு. பிளாக்ல மல்டி கலர் ஃப்ளோரல்ஸ். அதனால நீங்க நிறைய புடவைக்கு இந்த பிளவுஸ் போட்டுக்கலாம். இது வந்து நிறைய லைட் கலர் சாரீஸ் இல்லை டார்க் கலர் சாரீ கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அழகான பிளவுஸோட price two thousand five hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறது சைஸ் தேர்ட்டி ஃபோர் பிளவுசஸ். இது வந்து ஒரு டார்க் ப்ளூ பிளவுஸ். ஃப்ரண்ட்ல ரொம்ப வேலைப்பாடு இல்லை, அதனால நான் பேக் காமிக்கிறேன். பேக் வந்து பாத்தீங்கன்னா இது இந்த பியூட்டிஃபுல் டியூலிப்ஸ் இருக்கும் இல்லையா, எல்லோ கலர் டியூலிப்ஸ், நல்ல பெரிய பெரிய இலைகள். அது பக்கத்துல அந்த சின்ன ஒரு பொக்கே மாதிரி இருக்குது. எவ்வளவு வேலை ஆகும் இது பெயிண்ட் பண்றதுக்கு, இத்தனை கலர் போட்டு பெயிண்ட் பண்றதுக்கு. அப்புறம் கையிலயும் அதே டியூலிப்ஸ் கொடுத்துருக்காங்க சின்ன இதுல. இந்த பெயிண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சு அப்புறம் காய போட்டு அப்புறம் பத்திக் ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் கிடைக்கிறது வந்து இந்த மெட்டீரியல்லாம் எங்களுக்கு சோர்ஸ் பண்றதே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை ஆர்டர் கொடுத்தா கூட வந்து எங்களுக்கு சேர்றதுக்கு one one and half months ஆயிடும் கிட்டத்தட்ட. ரொம்ப பியூட்டிஃபுல் பிளவுஸ். இந்த பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது சைஸ் தேர்ட்டி ஃபோர் பிளவுஸ். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் சேஜ் கிரீன்னா ரொம்ப அழகான கிரீன். இதை வந்து நீங்க டார்க் ப்ளூ, டார்க் ரெட், பிங்க் நிறைய புடவைக்கு போடலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் இந்த பிளவுஸ். இதுவும் மேட்டர் பின்னால தான் இருக்கு. பின்னால பார்க்கலாம். பின்னால பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃபுல்லா ஒர்க். இந்த சின்ன சின்ன தழைகள்ல பூக்கள் தொங்குது. பூக்கள் வந்து ஆரஞ்சு அண்ட் பிங்க் ஒர்க். ரொம்ப இன்ட்ரிகேட் பிளவுஸ். கையிலயும் இந்த வேலைப்பாடே தான் இருக்கு பாருங்க. அவங்களும் இந்த பிங்க் அண்ட் ஆரஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எந்த கலர் சாரியோட போட்டாலும் இந்த பிளவுஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அழகான பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம போன தேர்ட்டி ஃபோர் பார்த்தோம். இப்போ நம்ம தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் போறோம். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் கிரே பிளவுஸ். இது ஃப்ரண்ட் பாத்தீங்கன்னா பிளெயின், ஆனா அழகான ஸ்டைலிங் கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்டைலிஷ் காலர், இங்க ஒரு பைப்பிங் அண்ட் ஃபுல்லா இந்த பூந்தி பட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். இதுங்க பேக் பார்ப்போம். பேக் வந்து இது ஒரு பெயிண்டிங் தான். பெயிண்டிங்ல எவ்வளவு ஸ்டைலிஷா இருக்கு பாருங்க. இது பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஒரு லேடி ஒரு ஹேட் போட்டு இருக்காங்க. பிங்க், கிரீன், கிரே, ரெட் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆஃப் ஒயிட் சாரி கூட போட்டீங்கன்னா இந்த பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது ஸ்லீவ்லயும் அதே பிங்க் அண்ட் கிரீன் டீடைலிங் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல ஆப்வியஸ்லி அந்த ஃபேஸ் கொடுக்க முடியாது. ரொம்ப பியூட்டிஃபுல் பிளவுஸ். இந்த பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற பிளவுஸ் சைஸ் தேர்ட்டி சிக்ஸ். இது ஒரு பிரைட் எல்லோ பிளவுஸ். எல்லோல வந்து அந்த வேக்சஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிரே பத்திக் ஒர்க் வருது. இதுங்க இது பேக் பார்ப்போம். இந்த பேக் பாருங்க எவ்வளவு அழகான மயில் தொகை, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மயில் தொகை எவ்வளவு கஷ்டப்பட்டு பெயிண்ட் பண்ணிருப்பாங்க பாருங்க. வயலட், ப்ளூ, அந்த ப்ளூலே கீழே வந்து அந்த டார்க் மயில் கழுத்துக்கு கலர் வருது, நடுவுல கொஞ்சம் லைட் கலர் வருது. ரொம்ப ஸ்டேட்மெண்ட் பிளவுஸ். இதுவும் நான் சொன்ன மாதிரி நீங்க மேட்சிங் தான் போடணும் இல்ல, blue saree, yellow saree, green saree, violet saree எதுக்கு போட்டாலும் இந்த பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஸ்லீவ்லயும் அதே மயில் இருக்கு. இது பாருங்க எவ்வளவு யோசிச்சு செஞ்சிருக்காங்க பாருங்க. இது பெயிண்டிங், ஹேண்ட் பெயிண்டிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து பேக்குக்கு பெரிய மயில் இருக்கு. ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா செஞ்சிருக்காங்க இந்த பிளவுஸை. இந்த அழகான பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போறதும் சைஸ் தேர்ட்டி சிக்ஸ் பிளவுஸ். இது ஒரு நல்ல pretty lotus pink blouse. Lotus pink பிளவுஸோட நான் என்ன கலர் புடவை போடலாம்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இதுல வந்து ரொம்ப சிம்பிள். அந்த ஆர்டிஸ்ட் வந்து என்னெல்லாம் கலர் இந்த பத்திக்கு யூஸ் பண்ணிருக்காங்களோ அந்த கலர்ல எல்லாம் நீங்க இதுக்கு புடவை போடலாம். சில புடவைக்கெல்லாம் நம்ம கோஆர்டினேட் பண்றதுக்கு ரொம்ப யோசிக்கலாம், இந்த கலர் இந்த கலர் செட் ஆகுமா. ஆனா இது வந்து ஏற்கனவே ஒரு கைவினை செய்யற ஒரு கலைஞர் செஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த பிங்க் பேக்ரவுண்டுக்கு கிரீன் நல்லா இருக்கும், ஆரஞ்சு நல்லா இருக்கும்னு யோசிச்சு தான் செஞ்சிருக்காங்க. ஸோ நீங்க அந்த கலர் புடவையே போடலாம். இந்த பேக் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த பச்சை கலர்ல வந்து ஒரு ஸ்டெம்ஸ், அதுக்கு மேல அழகான ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ், பிங்க்கும் ஆரஞ்சும் ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இந்த கலெக்ஷன்ல இருக்க ஒரு ஒரு பிளவுஸும் ஒரு பீஸ் ஆஃப் ஆர்ட் தான். இது அவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து நீங்க ஸ்டேட்மெண்ட் பிளவுஸ்ன்னு சொல்லலாம். இது ஸ்லீவ்லயும் இதே டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகான டிசைன். அதே இந்த கிரீன் அண்ட் பிங்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு இந்த பிளவுஸ். நீங்க பாத்தீங்கன்னா இந்த எல்லா பிளவுஸும் நான் சைஸ் தேர்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்றேன். உள்ள வந்து கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச் இருக்கும். ரெண்டு இன்ச் ஒரு ஒரு சைடும் இருக்கும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு இன்ச்சு, இன்னொரு சைடு ஒரு இன்ச்சு வச்சு விட்டா கூட நீங்க தேர்ட்டி எயிட் சைஸ் வரைக்கும் இதை கம்ஃபர்டபுளா போடலாம். சிங்கிள் ஸ்டிச் தான். ஸோ ஆர்ம் ஹோல்ல டைட் ஆகும் அந்த மாதிரி இல்லை. நீங்க கையில இருந்து கீழே வரைக்கும் ஒன்னா பிரிச்சு விட்டீங்கன்னா ஃபிட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நார்மலாக வந்து நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் ப்ளவுஸ்னால் உங்கள் பஸ்ட் சைஸ் தேர்ட்டி ஃபோர் இல்லைன்னா தேர்ட்டி சிக்ஸ் பி வரைக்கும் நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் ப்ளவுஸ் போடலாம். அதுக்கு மேலேனா நீங்கள் அடுத்த சைஸ் போடலாம். இந்த அழகான பிங்க் ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம இது வரைக்கும் சைஸ் தேர்ட்டி சிக்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து தேர்ட்டி எயிட்டுக்கு வந்திருக்கோம். இது ஒரு bright teal green colour batik printed blouse. இது வந்து ஃப்ரண்ட் மட்டும், ஃப்ரண்ட் பேக், இது பேக் மட்டும் ஒர்க் இல்லை, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துலையும் ஒர்க். நல்ல போல்டு ஃப்ளோரல் டிசைன் இதுங்க பார்க்கலாம். பின்னால் காமிச்ச பெற்ற தெரியும் என்ன அழகா இருக்கு பாருங்க. Yellow, pink, red, orange, dark green, ரொம்ப அழகான பெரிய பெரிய ஹேண்ட் பெயிண்டட் ஃப்ளவர்ஸ். இதுவும் ஆர்டிஸ்டே யோசிச்சிருக்காங்க. நீங்க எந்த கலர் இந்த கலரோடையும் மேட்சிங் போடலாம். ரொம்ப பியூட்டிஃபுல் பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு பிரைட்டா இருக்கு. நிறைய கலர்ஸ்க்கு போடலாம். இந்த பிளவுஸ் எல்லாம் ரொம்ப யூனிக், ரொம்ப ஸ்பெஷல் பிளவுசஸ், நிறைய கலைநயத்தோட செஞ்சிருக்காங்க. இந்த அழகான பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போறதும் சைஸ் தேர்ட்டி எயிட் பிளவுஸ். இது வந்து ஃப்ரண்ட்ல ஒரு கிரேல கொஞ்சம் பிளாக் மோட்டிவ்ஸ் இருக்கு, கொஞ்சம் எல்லோ வந்திருக்கு. அது பெயிண்ட் பண்ணும்போது அது செதறின எல்லோ. இதுல வந்து வேலைப்பாடு வந்து பேக்ல தான் இருக்கு. இதுங்க பேக் பார்ப்போம். அழகான பிளாக் பேக்கு. இந்த பூ இலையெல்லாம் வந்து ரொம்ப மாடர்னா இருக்கு. ஒயிட்ல இருக்கு, கொஞ்சம் இந்த peach colour, light peachish orange, நல்ல பிரைட் எல்லோ, டார்க் கிரீன், ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸ்ல ஒன்று ஒன்றும். இந்த பியூட்டிஃபுல் பிளாக் அண்ட் ஒயிட் பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. இந்த பிளவுஸ் எல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோர்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. நிறைய பேர் வந்து உங்க ட்ரையல் ரூம் ரொம்ப சூப்பரா இருக்குன்றாங்க, வந்து ட்ரை பண்ணி வாங்கலாம். சப்போஸ் நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கனாலும் ஈஸியா வெப்சைட்ல வந்து batik printed hand painted blouses இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்க ஆன்லைன் வாங்குறீங்க, உங்களுக்கு சைஸ் டவுட்னா உங்க பஸ்ட் சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ்னா தேர்ட்டி எயிட் பிளவுஸ் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது. உங்களுக்கு ஃபிட் கம்ஃபர்டபுளா இருக்கும். இங்க ஃபிட் எல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஃபிட் தான், ஸ்லிம் ஃபிட் இல்லை. ஸோ நீங்க யோசிக்காம ஆன்லைனும் வாங்கலாம் இந்த பிளவுசஸ்லாம். உங்களுக்கு பிளவுசஸ்ல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, மெஷர்மெண்ட் பத்தி டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது சைஸ் தேர்ட்டி எயிட் பிளவுஸ். இது ஒரு அழகான ஆலிவ் கிரீன் கலர் பிளவுஸ். இதுங்க இதுலயும் மேட்ரு வந்து பேக்ல தான் இருக்கு. நான் பேக் காமிக்கிறேன். பியூட்டிஃபுல்லா இருக்கு. அழகான பிங்க் டியூலிப்ஸ். இந்த இலையெல்லாம் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இந்த கிரீனுக்கு மேல டாட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. ரொம்ப சட்டில் பிளவுஸ். இந்த பிளவுஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இந்த பிங்க் கலர் சாரி இல்லைன்னா ஒரு ஒயிட் சாரியோட போட்டீங்கன்னா ரொம்ப ட்ராமாட்டிக்கா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த பிளவுஸ். ஸ்லீவ்லயும் இதே அழகான ஃப்ளோரல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பியூட்டிஃபுல் பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு சைஸ் தேர்ட்டி எயிட் பிளவுஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ப்ளூ பிளவுஸ். இதை டீட்டெயிலிங் பாருங்க, காலர் நெக் டீட்டெயிலிங் கொடுத்துருக்கோம். க்ரீன் பைப்பிங், முந்தி பட்டன். பின்னால் பார்ப்போங்க. பின்னால் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பெரிய கொக்கு. அது கலைஞர் எவ்வளோ யோசிச்சு செஞ்சுருக்காங்க. ஒரு கொக்கு ஒத்த காலில் நிற்குது, ஒரு கொக்கு ரெண்டு காலில் நிற்குது. மேலே பறவைகள் பறக்குது, கீழே தாமரை பூ இலை மேலே இருக்குது. கையிலையும் அதே அழகான தாமரை பூ. ஏன்னா கையில் கொக்கு கொடுக்க முடியாது. ரொம்ப பியூட்டிஃபுல் ப்ளவுஸ். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றும் டிசைனர் பீஸ் தான். ஏன்னா இதெல்லாம் வந்து ஹேண்ட் பெயிண்டடு. இந்த அழகான ஹேண்ட் பெயிண்டட் ப்ளூ ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து Two thousand seven hundred fifty rupees. நான் இது வரைக்கும் உங்களுக்கு size thirty two, thirty four, thirty six, thirty eight blouses காமிச்சிருக்கேன். இதெல்லாம் நான் வந்து இந்த சைஸஸ்ல வந்து சில பிளவுசஸ் தான். ஒரு ஒரு சைஸ்ல நிறைய பிளவுஸ் இருக்கு. எங்க ஸ்டோர்லயும் சரி, எங்க ஆன்லைன் வெப்சைட்லயும் சரி. ஸோ நீங்க ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா எங்க ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா என்டையர் கலெக்ஷன் பார்க்கலாம். இல்லைன்னா எங்க வெப்சைட்டுக்கு போய் பார்க்கலாம். நம்ம தேர்ட்டி எயிட் பார்க்க முடிச்சிட்டோம். இப்போ சைஸ் ஃபார்ட்டிக்கு போக போறோம். ஆஃப் ஒயிட் கலர் பிளவுஸ், ஃப்ரண்ட்ல வந்து நல்ல இந்த green and brown batik design இருக்கு. பேக் பார்ப்போம். என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த பட்டாம்பூச்சி மல்டி கலர், இந்த மோனார்க் பட்டர்ஃபிளைம்பாங்க, அந்த மாதிரி இருக்கு. இது ஆரஞ்சு அண்ட் எல்லோ ரொம்ப அழகா இருக்கு. இந்த பட்டாம்பூச்சி கலர்லயே பூக்களும் இருக்கு. நல்ல பிரவுன் எல்லோ தழை, ரொம்ப அழகான பிளவுஸ். இது ஆஃப் ஒயிட்ங்கிறதால நிறைய புடவைக்கு போடலாம். ஸ்லீவ்லெஸ் ரொம்ப ஸ்டைலா இருக்கு. இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷ் பிளவுஸ். அழகா ஆரஞ்சு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் பிளவுஸ் இது. இந்த அழகான பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand five hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு beautiful red size forty blouse. இது பாத்தீங்கன்னா நெக்ல எல்லாம் ஸ்டைலிஷ் பூந்தி பாட்டம் கொடுத்துருக்கோம். இதுங்க பேக் பார்க்கலாம். பேக் பாருங்க, பெரிய பெரிய சூரியகாந்தி, என்ன அழகா இருக்கு பாருங்க இந்த சூரியகாந்தி. ரெட்டு கீழ நடுவுல சென்டர்ல எல்லோ ஆரஞ்சு. இந்த இலைகளை வந்து ஆர்டிஸ்ட் இல்லையா, அவங்களுக்கு வந்து கிரியேட்டிவ் ஃப்ரீடம் பாங்க. அவங்க வந்து நேச்சரை வந்து அவங்க மனசுல எப்படி தோணுதோ அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணலாம். இலைகளை வந்து ப்ளூவாகவும் பெயிண்ட் பண்ணிருக்காங்க, பச்சையாவும் பெயிண்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப ட்ராமாட்டிக்கா இருக்கு இந்த லுக் பாத்தீங்கன்னா. இந்த blouse yellow saree, blue saree, எந்த கலரோட போட்டாலும் ரொம்ப அழகா இருக்கும் அந்த பிளவுஸ். ரொம்ப சூப்பர் பிளவுஸ். இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லா பிளவுஸ்லயும் நிறைய இடம் கொடுத்துருப்போம் பிரிக்கிறதுக்கு. இதெல்லாம் சிங்கிள் ஸ்டிச். ஸோ நீங்கள் ஆர்ம் ஹோலில் டைட் ஆகும்னு யோசிக்க தேவையில்லை. நேராக பிரித்து அடுத்த சைஸ்க்கு பிரிச்சுக்கலாம். இந்த பக்கமும் ரெண்டு ஒரு இன்ச் பிரிச்சுக்கலாம், அந்த பக்கமும் ஒரு இன்ச் பிரிச்சுக்கலாம். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து இது சைஸ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ வரைக்கும் போடலாம். இந்த பியூட்டிஃபுல் பத்திக் ஹேண்ட் பெயிண்டட் பிளவுஸோட price two thousand seven hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் சைஸ் ஃபார்ட்டி பிளவுஸ். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மிட் நைட் ப்ளூன்னு சொல்லலாம். ப்ளூ, கிரே, பிளாக் ரொம்ப அழகாக இருக்கு. இது ஃப்ரண்ட் பேக் ரெண்டுத்துலேயும் ஒர்க் இருக்கு. இதுங்க பின்னாடியும் பார்ப்போம். பின்னால பாருங்க என்ன அழகான பெயிண்டிங் இது. இது இந்த சீ ஹார்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதை பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த சீ ஹார்ஸ் சொல்லணும்னா. ரொம்ப பிரெட்டி பிளவுஸ், ரொம்ப அழகான பிளவுஸ். இதுவும் இந்த டார்க் கலருங்கிறதால நீங்க நிறைய லைட் கலர் சாரீஸ் போட்டீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த beautiful black batik hand painted பிளவுஸோட price வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம சைஸ் ஃபார்ட்டி பார்த்தோம். அடுத்து நம்ம சைஸ் ஃபார்ட்டி டூ பார்க்க போகிறோம். ஃபார்ட்டி டூவில் வந்து இது ஒரு simple black and white blouse தான். பேக் பார்க்கலாம், இந்த பேக்கில் தான் ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இது பாருங்க, இது வந்து ஒரு கிராமிய சீன். ஒரு தலைவனும் தலைவியும் தமிழ் புலவர் பாட்டு சொல்லணும்னா வந்து அந்த தாமரையில இருக்க தண்ணியை பார்த்துட்டு நிற்கிறாங்க. பின்னால ஒரு செடி இருக்கு. என்ன அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு நுணுக்கமா செஞ்சிருக்காங்க. லேடியோட தலையில இருக்க பூவை கூட ஆர்டிஸ்ட் வந்து வரைஞ்சிருக்காங்க. அது பத்திக்ல அவ்வளவு அழகா கேப்சர் ஆயிருக்கு. இந்த தாமரை பூக்கள் ரொம்ப அழகான பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் சீன், அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா அதே தண்ணியே அந்த குட்டி குட்டி பூக்களும் இருக்கு. ரொம்ப அழகான பிளவுஸ். இந்த பியூட்டிஃபுல் பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நான் அப்போ காமிச்சது ஒயிட்டு. நான் சைஸ் ஃபார்ட்டியில் உங்களுக்கு அடுத்து காமிக்க போகிறது ஒரு பிளாக் பிளவுஸ். பிளாக்ல எல்லோ பைப்பிங். பேக் பார்ப்போம். இது பேக் வந்து ஒரு மாடர்ன் ஆர்ட் பெயிண்டிங் மாதிரி இருக்கு பாருங்க. இது மூணு லேடிஸ், அவங்க கலர்ல அவங்க அந்த அந்த கலர் பேண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த பாடியிலையும் தலையில ரொம்ப ஸ்டைலிஷாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஹேட்டையும் பாடியும். ஸ்லீவ் வந்து பிளாக்கு, உங்களுக்கு அதே மல்டி கலர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷ் பிளவுஸ். இந்த பிளவுஸ்லாம் நீங்கள் வந்து நிறைய புடவையோட போடலாம். இது மேட்சிங் தான் போட்டு வாங்கணும் இல்லை, இதெல்லாம் டிசைனர் பிளவுசஸ். நீங்கள் ட்ரை பண்ணோன்னா எங்கள் கடைக்கு வந்தால் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நான் காமிக்கிறது வந்து ஒரு ஒரு சைஸ்லேயும் ஒன்று ரெண்டு தான். நீங்கள் வந்து எல்லா டிசைன்ஸையும் ட்ரை பண்ணி வாங்கலாம். உங்கள் பியூட்டிஃபுல் பிளாக் ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற சைஸ் ஃபார்ட்டி டூ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு blue and teal colour blouse. ஃப்ரண்ட்லேயே நிறைய ஒர்க் இருக்குது. ஆனால் ஃப்ரண்ட்ல எல்லாம் பத்திக் ஒர்க் தான். பேக்ல பெயிண்டிங் பாருங்க என்ன அழகா இருக்குது. இது பொக்கே மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகா இருக்குது. மஞ்சப்பூ, ஆரஞ்சு பூ, கீழே இலை, ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸ் பார்த்தீங்கன்னா. அவ்வளோ வேலைப்பாடு இருக்கு இந்த பிளவுஸ். கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகான வேலைப்பாடு இருக்க பிளவுஸ். இந்த பிளவுஸோட ப்ரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நம்ம சைஸ் ஃபார்ட்டி டூ பார்த்தோம். இப்போ லாஸ்ட் வந்து சைஸ் ஃபார்ட்டி ஃபோர்ல சில பிளவுஸ் பார்ப்போம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிறது இதுவும் ஒரு அழகான பேக் பிளாக் பிளவுஸு. இவங்க பேக் பார்க்கலாம். இதுல என்ன அழகான ரோஜா பூ பாருங்க. இதுவும் நான் சொல்லணும்னா இந்த கலைஞர் வந்து கிரியேட்டிவ் ஃப்ரீடம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நிஜமாவே ஒரு தோட்டக்காரர் கொண்டு வரதா நிறைய வேலை செய்யணும். ஆனா கலைஞர் வந்து ப்ரஷ்ஷை வச்சு அழகான எல்லோ அண்ட் ரெட் ரோஸ் கொண்டு வந்திருக்காங்க. இலைகளும் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. நம்ம ஸ்லீவ்ல பார்த்தோம்னா வெறும் அந்த இலை மட்டும் ரெண்டு கலர்ல கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷ் பிளவுஸ். இது பிளாக்குங்கிறதால இது நிறைய புடவையோட போடலாம், ரொம்ப ஈஸியா இருக்கும். நிறைய புடவைக்கு மேட்ச் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த அழகான பத்திக் ஹேண்ட் பெயிண்டட் பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees.
நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போகிற சைஸ் ஃபார்ட்டி ஃபோர் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேபி பிங்க் ப்ளவுஸ், ரொம்ப பியூட்டிஃபுல் கலர்.
பேக் ஃபுல்லா வந்து நல்லா பிரைட் மெஜந்தா, அதுல பூக்கள் வந்து பேபி பிங்க், எல்லோ, ஆரஞ்சு, ரொம்ப அழகான நிறைய வேலை செஞ்சிருக்காங்க. நிறைய அதாவது நிறைய கலைநயத்தோட நிறைய கலர்ஸை மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகா செஞ்சிருக்காங்க. ஸ்லீவ்லயும் அதே கண்டினியூ ஆகுது. ரொம்ப பியூட்டிஃபுல் பிளவுஸ். இதே நிறைய சாரீஸோட நீங்க வேர் பண்ணலாம். கிரீன் சாரீஸோட இல்லைன்னா எல்லோ சாரியோட போட்டா கூட ரொம்ப அழகா இருக்கும் இந்த பிளவுஸ். இந்த பியூட்டிஃபுல் பத்திக் பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. இந்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போற கடைசி பிளவுஸும் ஒரு beautiful size forty four blouse. இது பாத்தீங்கன்னா ஒரு ஆலிவ் கிரீன், அதுல ஒயிட் ஒர்க் இருக்கு. இதுங்க இது பின்னால பார்ப்போம். அழகான இது வந்து இது தும்பி டிராகன் ஃபிளை டிசைன். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். நிறைய ஹை ஃபேஷன் ஜுவல்லரியில எல்லாம் பாத்தீங்கன்னா கூட இந்த டிராகன் ஃபிளைல ப்ரூஸ்ட் இல்லைன்னா கம்மல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி இந்த டிராகன் ஃபிளைல வந்து இத்தனை கலர்ஸ் கொண்டு வந்து ரொம்ப அழகா செஞ்சிருக்காங்க. நிறைய வந்து ரொம்ப ஸ்டைலிஷ் டிசைன். அண்ட் இந்த கலர் வந்து ரொம்ப சட்டிலா இருக்கிறதால நிறைய புடவைகள் ஒரு எல்லோ சாரி இல்லைன்னா ஒரு ஒயிட் சாரி, பிரைட் கலருக்கும் சரி லைட் கலர் சாரீஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்கும் இந்த பிளவுஸ். ரொம்ப பியூட்டிஃபுல் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கும். இந்த பியூட்டிஃபுல் பிளவுஸோட பிரைஸ் வந்து two thousand seven hundred fifty rupees. நான் சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா பிளவுசஸும் உள்ள ரெண்டு பக்கமும் ரெண்டு இன்ச் இடம் இருக்கு. ஸோ நீங்க ஈஸியா நீங்க தேர்ட்டி எயிட் பிளவுஸ் வாங்கினா ஃபார்ட்டி வரைக்கும் பிரிச்சாலும் கம்ஃபர்டபுளா இடம் இருக்கும். இது வரைக்கும் காமிச்சதெல்லாம் size thirty two to forty four பிளவுசஸ்ல சில டிசைன்ஸ். ஃபுல் கலெக்ஷனும் ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, number two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த பிளவுஸை ட்ரை பண்ணி போட்டு வாங்கலாம்.
எங்கள் ஸ்டோரில் பெரிய ட்ரையல் ரூம் இருக்குது. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்துருக்கோம், ten A M to eight thirty P M. So நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸை ட்ரை பண்ணி வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயும் வெளிநாட்டிலையும் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க. வந்து batik hand painted blouses search பண்ணிங்கன்னா இந்த ஃபுல் கலெக்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து தாராளமாக வாங்கலாம். ஆன்லைனில் உங்களுக்கு சைஸ் டவுட் இருந்ததுன்னா நார்மலாக உங்கள் பஸ்ட் சைஸ் தேர்ட்டி சிக்ஸ்னால் நீங்கள் தேர்ட்டி எயிட் ப்ளவுஸ் வாங்கலாம். இந்த ப்ளவுஸ் எனக்கு பத்துமான்ற கொஸ்டின் வந்து உங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு ஆன்லைன் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல நாங்கள் ஒரு புது வீடியோட வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸ் நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.